இந்த சேனலில் வரும் அனைத்து வீடியோக்களும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். இது கேரளா லாட்டரி கணிப்பு மட்டுமே. இங்கு சூதாட்டம் எதுவும் நடைபெறவில்லை. பொழுதுபோக்கிற்காக மட்டுமே இந்த வீடியோ பதிவிடப்படுகிறது. All the videos on this channels are for Kerala state only. This is Kerala lottery prediction only. There is no gambling here. This video is posted for entertainment purpose only. This channel is only guessing, not betting, just entertainment only. Welcome to our channel, friends.
எல்லோருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நான் ரொம்ப நாள் கழித்து வீடியோ போட்டிருந்தேன். இடையில ஒரு ரெண்டு நாள் போட்டிருந்தோம். ரெண்டு நாள் வின்னிங் வந்திருந்தது. ஸோ இன்றைக்கி வீடியோ போட முடியல. பட் இருந்தாலும் நான் குரூப்பில் ஷேர் பண்ணி விட்டேன். வீடியோ அந்த பேஜ் வந்து உங்களுக்கு எடுத்து ஷேர் பண்ணி விட்டுருந்தேன். அதில் ரிப்பீட்டாகவே கூட பார்த்தீங்கன்னா ஐநூற்றி ரெண்டு இது வந்து ரிப்பீட் வந்த மாதிரி ஒரு நம்பர் வந்திருக்கும். அப்புறம் அஞ்சு ஜீரோ கொடுத்துருப்போம். அதில் நம்ம டூ ஃபார்ட்டி குரூப்பில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து ஐநூற்றி பதினேழு அஞ்சு ஜீரோ ஆல் போர்டு கொடுத்துருந்தோம். சரிங்களா? ஐநூற்றி பதினேழு கொடுத்துருந்தோம். ஏசி உட்காந்துருந்தது. நம்ம ஃபைவ் ஜீரோ வந்து ஆல் போர்ட்லேயே கொடுத்துருந்தோம். ஸோ வந்து ஒரு மாசான ஒரு வின்னிங் இதில் வந்திருக்கு நமக்கு. சரிங்களா? ஸோ ஒரு வீடியோ போடுற ரொம்ப நாள் ஆச்சுன்ட்டுனா வீடியோ போட முடியல. கொஞ்சம் ஒர்க்கு ஒர்க் உடம்பு முடியல. கொஞ்சம் ஒர்க்கும் கொஞ்சம் இரண்டு நாள் அப்படி போயிட்டுருக்கு. இருந்தாலும் நான் அதை உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன் பாருங்கள். நம்ம டூ ஃபார்ட்டி வாட்ஸ்அப் குரூப்பில் கொடுத்ததை ஷேர் பண்ணுறேன். இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், மேலே வந்து ஃபைவ் ஜீரோ நான் கொடுத்துருக்கேன் நான். சரிங்களா? அது ஏபி பாஸ் பண்ணியிருக்கு, இல்லைனா நம்ம ஆல் போர்டில் கொடுத்துட்டோம். அதேமாதிரி ஐநூற்றி நாற்பது அந்த தொள்ளாயிரத்தி அந்த ஐநூற்றி நாலு அந்த மாதிரி கொடுத்துருக்கோம். சரிங்களா? அந்த ஜி அஞ்சு ஜீரோ பேர் வச்சு நாலாம் நம்பர் பேர் பண்ணியிருந்தோம். எப்பயுமே நம்ம நாலாம் நம்பருக்கு ஏழாம் நம்பர் விளாடுவோன்றதுனால தான் ஐநூற்றி ஏழுக்கு போயிருந்தேன், ஐநூற்றி பதினேழுக்கு போயிருந்தேன். ஆனால் வந்து ஒன்றுக்கு பதிலாக ஜீரோவுக்கு பதிலாக ஒன்று வருவாங்கன்னு சொல்லிட்டு தான் ஐநூற்றி பதினேழு கொடுத்தேன். அந்த பாருங்க கீழே கொடுத்துருப்பேன், ஐநூற்றி பதினேழு கொடுத்துருப்பேன். நான் கொஞ்சம் லேட்டாக தான் அதை எடுத்து போட்டிருந்தேன் நான். ஸோ போர்டு வச்சு ஒருத்தர் வின் பண்ணியிருந்தாங்க. ஸோ போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லாருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். திரும்ப திரும்ப சொல்கிறது, நம்ம சேனல் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். ஏன்னா கொஞ்சம் வீடியோ போட முடியல. நான் ஒன்று இந்த ஒரு நாள் ரெண்டு நாள்லேருந்து நான் திரும்ப வீடியோ வந்து ரெகுலராக போட ஆரம்பிச்சிடுறேன். கொஞ்சம் பாருங்கள். ஏன்னா நம்ம வந்து நல்ல ஒரு வின்னிங் வந்துட்டுருக்கு. நம்ம வீடியோ போடாதனால சில பேர் தெரியாமல் இருக்கும். நம்ம வந்து எம்சி guessing குரூப்பில் நம்ம எடுத்து கொடுத்துட்ருக்கோம். நல்ல ஒரு வின்னிங் வந்துட்டுருக்கு. பார்த்தீங்கன்னா தெரியும், நம்ம அஞ்சு ஏழு ஏசி பாஸ் பண்ணியிருக்கோம். ஐநூற்றி பதினேழு கொடுத்துருக்கோம். ஸோ ஐநூற்றி நாலு கொடுத்துருக்கோம். ஏபி அங்கே பாஸ் ஆகிருக்கு. ஸோ ஆல் சொல்லப்போனால் ஏபிசி நமக்கு எல்லாமே பாஸ் தான். நம்ம கொடுத்த நம்பர் எல்லாம் பாஸ் ஆகிருக்கு. ஏபிபிசிஎஸ்சியில் நம்ம அஞ்சு ஜீரோ செப்பரேட்டாகவே கொடுத்துருக்கோம் நம்ம. சரிங்களா? அது இல்லாமல் நான் வந்து வீடியோ வந்து உங்களுக்கு நான் எடுத்து கொடுத்துருந்தேன். அதனோட இதை எடுத்து கொடுத்துருந்தேன். அதில் ஐநூற்றி ரெண்டே இருந்திருக்கும். பார்த்தீங்கன்னா தெரியும், ஐநூற்றி ரெண்டு இருந்திருக்கும், ஐநூற்றி நாலு இருந்திருக்கும். ஸோ போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லாருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். திரும்ப சொல்கிறேன், என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நல்ல ஒரு வின்னிங் கொடுத்துருக்கோம், கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள் நீங்கள். சரிங்களா? அதேமாதிரி நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த இதை வந்து பாருங்கள், கொஞ்சம் எல்லாமே பாருங்கள். ரெண்டு guessing பாருங்கள், வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், எல்லாம் பண்ணுங்கள். வெற்றி பெற்ற எல்லாருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். திரும்ப சொல்கிறேன், பாய்.